பிரதர், நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குதுங்களா நான் பேசுறது? மாரியப்பன் பிரதர், நான் பேசுறது கேக்குதுங்களா? ஆமா ஆமா, ஆஃப்டர்நூன் லைவ் வந்து ஊமை பாடம் தான். ஆமா, மிஷின் சவுண்டு பேச முடியாது பிரதர். மிஷின் இல்லைனாக்கும் பேசலாம், பேசிக்கிட்டே கூட வேலை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மிஷின் சவுண்டுன்றதுனால பேச முடியறது இல்ல. நான் சொன்னது பதிலே வரல. ஆமாங்க பிரதர், நான் சொன்னேனே, உங்களுக்கு கேட்கலையா? நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், ஆனால் நீங்கள் லைனுக்கு வந்ததே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. மதியான டைம்ல வந்திருக்கீங்களா நீங்க? மதியான டைம்ல வந்தாக்கும் நான் சைலண்ட் லைவ் போடுவேன் பிரதர். அங்கே மிஷின் சவுண்டா இருக்கும், அதனால சைலண்ட்ல போடுவேன். யாரு? செல்வம் பிரதர் கேக்குதுங்களா? மாரியப்பன் பிரதர், நான் பேசுறது கேக்குதுங்களா உங்களுக்கு? காலையில ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா பேசுவேன் பிரதர், பேசி போடுவேன் லைவு. ஒன்பது மணிக்கு வந்தீங்கன்னா பேசி போடுவேன். அந்த இடைப்பட்ட ஆஃப்டர்நூன் போடுறது வந்து மதியான நேரத்தில் போடுற லைவ் வந்து நம்ம பிரதர் சொன்னது மாதிரி, மாரியப்பன் பிரதர் சொன்னது மாதிரி ஊமை பாடம் தான், பேச முடியாது, மிஷின் சவுண்டு. சரி ஓகே, இன்னைக்கு நானும் விசேஷத்துக்கு கிளம்ப போகிறேன். கேட்கிறது அப்படின்றாங்க. ஓகே ஓகே பிரதர். சரி, நானும் இன்னைக்கு இன்னைக்கு வெளியில கிளம்புறேன், அதனால ஓகே பாய். ஒரு பாய் சொல்லுங்க. மதியானம் டைம் கிடைச்சா பேசலாம், அப்படி இல்லைன்னா ஊமை பாடம். நைட்டு ஒம்பது மணிக்கு பேசலாம். ஆமாங்க பிரதர், முகம் காமிச்சு போட வேணாம்னு சொல்லிட்டாங்க வீட்டில், அதனால தான் டிபியை வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே பாய் பாய் சொல்கிறாங்க. Okay brother, okay. Selvam brother ஒரு பாய் சொல்லுங்க. ஒம்பது மணிக்கு பேசுவேன், மதியானம் வந்து டைம் கிடைச்சா பேசுவோம், ஓகேங்களா? ஒரு பாய் சொல்லுங்க. தங்கவேல் பிரதர் வாங்க, இனிய காலை வணக்கம். ஹாய் சொல்றீங்க. முகமது பிரதர் வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன்னு சொல்றாங்க. ஓகே ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி brother. Thank you thank you, சந்தோஷம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சாப்பிட்ருக்க மாட்டீங்க இன்னும். காஃபி சாப்பிட்டீங்களா? செல்வம் பிரதர், இது என்னது கத்திர பொம்மை?
<laughs> ஹைவே கிங் சதீஷ், சதீஷ் தம்பியா அண்ணனா தெரில பிரதர். வாங்க, இனிய காலை வணக்கம். ஹாய் சொல்கிறீங்க, வாங்க, welcome welcome. எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். செல்வம் பிரதர் மறுபடியும் எப்போ லைனுக்கு வருவீங்க? மறுபடியும் நைட்டு ஒன்பது மணிக்கு பேசி போடுவேன் பிரதர். மதியானம் டைம் கிடைச்சா பேசி போடுறேன். வேலை வேலை இருந்துச்சுனாக்கும் பேசி போட முடியாது. சைலண்ட் லைவ் வந்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டை போடுங்க, ஒரு லைக்கை போடுங்க <laughs> எல்லாருமே. மாரியப்பன் பிரதர் தேட்டர் க்ளோஸ் பண்ணணும், போதும் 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 பார்த்து தேட்டர் க்ளோஸ் பண்ணும்போது கூட்டம் வருது. ஆமாங்க பிரதர், ஆமாம் ஆமாம் ஆமாம். முகமது பிரதர் நான் நல்லா இருக்கேன், காலையில் டீ சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay brother, okay okay. நானும் நைட் டிஃபன்லாம் பண்ணலை, இன்னைக்கு வெளியில் கிளம்புறேன். இன்னைக்கு வந்து ஒரு வளைகாப்பு, அதுக்கு போகிறேன் பிரதர். கிளம்பணும், போயிட்டு கிளம்பிட்டு அப்புறமேல் வந்து பேசட்டுங்களா? பாய் சொல்லுங்கள், ஒரு பாய் சொல்லிடுங்க எல்லாருமே. லைவை கட் பண்ணுவோம், அப்புறமேல் பேசுவோம். போயிட்டு வந்துட்டு பேசுகிறேன். பாய் அப்படின்னு சொல்கிறாங்க Selvam brother. Okay brother, okay, thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. Okay bye. Mohammed Mohammed brother ஒரு பாய் சொல்லிடுங்க, வந்துட்டு பேசுவோம் ஓகேங்களா? மாரியப்பன் பிரதர் பாய் சொல்லுங்க. ஓகே ஓகே, எல்லாருக்குமே பாய். நம்ம லைவ் நாம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி, நன்றி, thank you. Okay bye. மறுபடியும் சந்திப்போம், பேசுவோம். பாய் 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 சொல்கிறாங்க. ஓகே பிரதர். ஆமாம்.